பேலியோ உணவு முறை பற்றி பல வீடியோக்களை நீங்கள் பார்த்து பயன்பெற என்னோட வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க. புது வீடியோ போடும்போது உடனடியாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். திரு தமிழ் தென்றல் ஆவடியைச் சேர்ந்தவர். கப்பலில் அதிகாரியாக பணிபுரிபவர். இவர் எங்களது பேலியோ நியூட்ரிஷன் இந்தியா மூலமாக பேலியோ உணவு பரிந்துரை பெற்று ஐம்பது நாட்கள் எங்களது உணவு ஆலோசகர்களின் நேரடி கண்காணிப்பில் உடல் எடை குறைத்தவர். இவரின் வயது இருபத்தி ஒன்பது. பேலியோவுக்கு முன் இவரது எடை நூற்றி ரெண்டு கிலோ. இவர் பதினான்கு கிலோ எடை குறைக்க விரும்பினார். ஐம்பது நாட்களிலேயே நிர்ணயித்த பதினாலு கிலோ எடை குறைத்து எண்பத்தி எட்டு கிலோ எடையை அடைந்து விட்டார். இவர் தனது பேலியோ அனுபவத்தை எங்களுடன் பகிர்ந்து கொண்டார். அதன் காணொலி உங்களின் பார்வைக்காக இப்போது. வணக்கம் தென்றல் சார்.
வணக்கம் சார்.
நீங்கள் வந்து பேலியோ நியூட்ரிஷன் இந்தியாவோட பேலியோ கன்சல்டன்சி ப்ரோக்ராமில் சேர்ந்து ஐம்பது நாளில் பதினாலு கிலோ எடை குறைச்சிருக்கீங்க. உங்கள் அனுபவத்தை பகிர்ந்துக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் பேலியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்களோட வைட்டல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்னவா இருந்தது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஷூர், கண்டிப்பாக. நான் வந்து பிஃபோர் பேலியோ வந்து என்னோட வெயிட் அஃப்கோர்ஸ் வந்து ஹண்ட்ரட் அண்ட் டூ கேஜிஸ் இருந்தேன். அது என்னோட பிஎம்ஐ ரேட் பார்த்துருந்தீங்க அப்படின்னா it's twenty nine, nearly thirty. ஒரு ஜெனுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தான் இருக்கணும். நான் டுவெண்ட்டி நைன்ல இருந்தேன். அதாவது எக்ஸஸ், ஸ்லைட்லி எக்ஸஸ்ல இருந்திருக்கேன் நான். ப்ளஸ் என்னோட ஹைட் பேசிஸ்க்கு வெயிட் பேசிஸ்க்கு நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வெயிட்ல தான் இருக்கிறேன். ஸோ நான் பேலியோ டயட்டிஷியனை கன்சல்ட் பண்ணேன். பேலியோ இந்தியாவை நான் காண்டாக்ட் பண்ணியிருந்தேன். காண்டாக்ட் பண்ணதுல they suggested me to lose around fourteen K Gs, fourteen to sixteen K G நீங்கள் கண்டிப்பாக இழைச்சே ஆகணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ காண்டாக்ட் பண்ண அவங்க ஜென்ரலி வந்து ஹண்ட்ரட் டேஸ் பேலியோ அப்படிங்கிற ஸ்கீம்ல தான் என்ன போட்டிருந்தாங்க. அதுதான் எல்லாருக்கும் கொடுக்குறாங்க கூட. பட் நான் இன்னும் கொஞ்சம் இனிஷியேட்டிவ் எடுத்து அவர் கூட அது ரெகுலர் பேசிஸ்ல நான் காண்டாக்ட்ல இருந்தேன். அது என்னால் ஃபிஃப்டி டேஸ்ல அச்சீவ் பண்ண முடியுது. அதை ஃபிஃப்டி டேஸ் அச்சீவ் பண்ணது ரொம்ப சந்தோஷப்படுறேன். இன்னும் நான் மேலே இன்னும் தொடருவோம்னு நினைக்கிறேன்.
ரொம்ப நன்றி சார். நீங்கள் வந்து ஒரு செயலர், நீங்கள் ஒரு மெரைன் இன்ஜினியர். நீங்கள் வந்து டெஃபினட்டாக உடம்பு வந்து ஃபிட்டாக வச்சுக்கணும். ஒரு ஃபிட்னஸ் ஃப்ரீக்காக நீங்கள் இருந்தே ஆகணும். அப்போ தான் உங்களோட வேலைக்கும் நீங்கள் உங்கள் வேலையும் சரியாக செய்ய முடியும். இதுக்கு முன்னாடி பேலியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எந்த மாதிரியான டயட் எடுத்தீங்க? உங்களோட ஃபிட்னஸ் கரெக்டாக வச்சுக்கிறதுக்கு எவ்வளோ சப்போஸ் வெயிட் கூடி இருந்தால் எப்படி அந்த எடையை குறைச்சிங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
கண்டிப்பா அஸ் அ மெரைனரா கண்டிப்பா உங்களுக்கு ஃபிட்னஸ் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். ஏன்னா நீங்க உங்க ஃபேமிலியை விட்டுட்டு மிட் சீல வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து சிக்ஸ் செவன் மந்த்ஸ் இருக்க போறீங்க away from family. So health ரீதியா உங்களுக்கு ரொம்பவே முக்கியம். எவ்ரி சிக்ஸ் மந்த் மெடிக்கல் செக்அப்ஸும் ரொம்ப சிவியரா நடக்கும். நீங்க அதை நல்லா பாத்துக்கணும் கூட. ஸோ எவ்ரி டைம் நான் வீட்டுக்கு வந்தாலும் கண்டிப்பா வந்து எக்ஸசைஸ் பண்ணி திரும்ப இருக்க அந்த சிக்ஸ் செவன் மந்த்ஸ் வந்து என்ன நான் நல்லா பாத்துக்கிறது ரொம்ப முக்கியம். முன்ன நான் என்ன பிஃபோர் பேலியோ, அதாவது பேலியோ எப்போ கான்டாக்ட் பண்ணிருக்கேன், பேலியோல போயிட்டு இருக்கேன் த்ரூ பேலியோ. பிஃபோர் பேலியோ அப்படிங்கிற போது எப்படி இருக்கும், எல்லாருக்கும் தெரிஞ்ச நார்மல் டயட்ஸ் தான். கலோரிஃபிக் டிஃபிஷிட் ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் கலோரி சராசரி மனுஷனுக்கு தேவைப்படுது அப்படின்னா நான் கொஞ்சம் குறைச்சி அதுல இருந்து ஒரு ஆயிரத்தி எட்நூறு ஆயிரத்தி எழுநூறு அப்படிங்கிற கலோரிஸ் டிஃபிஷியட் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கலோரிஸ் வச்சுட்டு தினமும் எனக்கு கிராஜுவலா வெயிட் லாஸ் இருக்கும். Regular exercise, runnings and cardios பண்ணிட்டு இருந்தேன். இப்போ நான் டீனேஜ்ல என்னோட ஜிம்மிங்லாம் ஸ்டாப் பண்ணாலும் கூட அதுக்கு பிறகு நான் ரெகுலர் ரன்னர். நான் எவ்ரிடே ஃபைவ் சிக்ஸ் கிலோமீட்டர்ஸ் நான் ரன் பண்ணிட்டு தான் இருப்பேன். Morning and evening cardios, ground exercise எல்லாம் ரெகுலரா பண்ணிட்டு தான் இருந்தேன். அஃப்கோர்ஸ் அப்பயும் எனக்கு வெயிட் லாஸ் இருந்தது, பட் ஒரு சஸ்டைனபிலிட்டி இல்லை. நான் ஒரு ஃபைவ் சிக்ஸ் கேஜி லூஸ் பண்ணேன்னா திரும்ப ஆஃப்டர் ஒரு ஒன் மந்த் நான் ரெஸ்ட் எடுத்தேன்னா திரும்ப ஃபைவ் சிக்ஸ் கேஜி நான் ஃபுட் பேக் பண்ணுவேன். ஸோ ஒரு கன்சிஸ்டன்சி எனக்குள்ள இல்லை. பிளஸ் அந்த நான் லூஸ் பண்ண சிக்ஸ் கேஜி அப்படிங்கிறது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. நீங்க த்ரூ ரன்னிங் போயிட்டு நீங்க ஒரு ஒரு ஒன் கிலோமீட்டர் ஈஸியா ஓடிடலாம்னு நினைக்கிறீங்க. பட் சிக்ஸ் செவன் கிலோமீட்டர்ஸ் ஓடும் போது உங்களுக்கு வந்து இந்த ஹார்ட்னஸ் இருக்குல்ல, டஃப்னஸ் ஃபீல் பண்ணுவீங்க. அது அவ்வளவு ஈஸி கிடையாது. நீங்க போயிட்டு ஒரு கலரிஃபிக் டிஃபிட் அப்படியே நீங்க ஒரு செவன் கிலோமீட்டர்ஸ் ஓடினாலும் மிஞ்சி போன த்ரீ ஹண்ட்ரட் கலோரிஸ் மேல பர்ன் பண்ண மாட்டீங்க. ஒரு சிம்பிள் பிஸ்கெட் பாக்கெட் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் கலோரிஸ் கொடுத்துரும் உங்களுக்கு. ஸோ நம்ம அவ்வளோ வெயிட் லாஸ் அப்படிங்கிறது பெரிய அளவு இருக்காது. பிளஸ் நீங்க ஹண்ட்ரட் அண்ட் டென் கேஜிஸ் இருக்கீங்க, ஒன் டுவெண்ட்டி கேஜி இருக்கீங்க, ஓடுறது ஒன்றும் அவ்வளோ ஈஸியும் கிடையாது. பிளஸ் உங்க பாடியை ஸ்ட்ரெஸ் பண்றோம் நம்ம கம்ப்ளீட்டா, எல்லா ஜாயின்ஸும் போகும். டாக்டர்ஸ் எல்லாம் பிரிஸ்கிரைப் சிம்பிளி எக்ஸசைஸ் பண்ணுங்க உடம்பு குறையும்னு சொல்லிட்டு. பட் நீங்க த்ரூ அவுட் பாடி ஸ்ட்ரெஸ் பண்றீங்க. ஒரு எயிட்டி கேஜி இருக்க பர்சன் ஓடுறதுக்கும் ஒன் டுவெண்ட்டி கேஜி ஓடுற பர்சனுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. அஃப்கோர்ஸ் அந்த ஸ்ட்ரெஸ் லெவல் இருக்கு பாடியில, எல்லாமே என்டர் பண்றாங்க, ஜாயின்ஸ் போகும் சீக்கிரமா.
வித்தியாசம் இருக்கு. ம் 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 ஓகே.
ஸோ அந்த ஸ்டேஜ் வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். பட் நான் ரிசல்ட்ஸ் எனக்கு கிடைச்சது அஃப்கோர்ஸ். பட் நான் பட்ட நான் போன அந்த கோல் பாயிண்ட் எப்படி ரீச் பண்ண அப்படிங்கிற டிஃபரன்ஸ் இருக்கு.
ம்
அப்ப நான் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி ரீச் பண்ண கோல் பாயிண்ட் இப்போ சிம்பிளஸ்ட் ஃபார்ம்ல வித் பேலியோ நான் ரீச் பண்ணிட்டேன்.
ம் பேலியோ எந்த விதத்துல உங்களுக்கு வித்தியாசமா இருந்தது? நீங்க முன்னாடி எடை குறைச்ச விதத்துக்கும் பேலியோ உணவு குறை குறைச்சதுக்கும் இந்த ஹார்ட்ஷிப் லெவல் எப்படி இருந்தது?
ம் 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 கண்டிப்பா கண்டிப்பா என்னன்னா நார்மல் டயட்டிங் அப்படின்னு நீங்க சொன்னாலே டயட்டிங்ல என்ன அப்படின்னா டயட்டிங் இருக்கணுமா அப்படின்னாலே பசிக்குமே, பசி எப்படி கண்ட்ரோல் பண்றது, அடுத்த வேலைக்கு நம்ம எப்படி போறது அப்படிங்கிற ஒண்ணு இருக்கும். இன்னொன்னு டயட்ல இருக்கேன்னா என்னால ஓட முடியாது அன்னைக்கெல்லாம். நான் எப்பெல்லாம் வந்து ரொம்ப கலரிஃபிக் டிஃபிசிட் வைக்கிறேனோ அன்னைக்கு என்னால ரன் பண்ண முடியாது. எனக்கு அந்த எனர்ஜி கிடைக்காது. ரொம்பவே நான் பிஸியா ஃபீல் பண்ணுவேன், ரொம்பவே வீக்கா ஃபீல் பண்ணுவேன். அன்னைக்கெல்லாம் ரொம்ப தூரம் போக முடியாது. ஸோ நான் பேசிக்கலா மென்டலி வந்து நான் டயட்ல இருக்கேன் டயட்ல இருக்கேன்னு சொல்லி சொல்லி எனக்கே அந்த இது ஒரு இதுல இருக்கும் பிளஸ்.
ம்
பட் ஆனா பேலியோல இருக்க டிஃபரன்ஸ் என்ன அப்படின்னா நீங்க எனர்ஜெட்டிக்காவே ஃபீல் பண்ணுவீங்க ரொம்பவே.
ம்
ஸோ உங்களுக்கு அந்த பிளஸ் அந்த ஃபுட் கிரேவிங்ஸும் குறைஞ்சிருக்கும். நான் அதை சாப்பிடலையே, ஐயோ என் வீட்டில் ஒரு ஸ்நாக்ஸ் இருக்கு அப்படின்னா என்னால் அதை ஓவர் கம் பண்ணி போக முடியாது. சாப்பிடணுமே ஒரு டெம்டேஷன் இருந்துட்டே இருக்கும். Because உங்களுக்கு அந்த குளுக்கோஸ் லெவல் குறைய குறைய உங்களுக்கு அந்த தூண்டல் இருக்கும். பட் பேலியோல அப்படி கிடையாது. கம்ப்ளீட்டா நீங்க கீட்டோக்குள்ள போயிட்டு போயிட்டோன்னா உங்களோட கீட்டோ பாடிஸ் எல்லாம் உள்ள ஜென்ரேட் ஆகும், உங்களுக்கு அந்த சிஸ்டமே இல்லை. பட் நான் இன் ஜென்ரலா பார்த்தா ஒரு ஸ்பெசிபிக் டேர்ம்ஸ்ல போகாம ஜென்ரலா பார்த்தா நீங்க ரீச் பண்றது சேம் தான், வெயிட் லாஸ் அப்படிங்கிறது சேம் கோல் தான். பட் வித் பேலியோ பாத்தீங்கன்னா அது ரொம்ப ஈஸியா இருந்தது எனக்கு.
ரொம்ப எளிதா இருந்தது உங்களுக்கு.
ம்
உங்களோட பசி உணர்வை ஈஸியா கட்டுப்படுத்த முடிஞ்சது.
கண்டிப்பா.
இந்த உணவு உண்ணும் ஆசையும் ஈஸியா குறைக்க முடிஞ்சது.
ஆமா ஆமா, பசிச்சா மட்டும் சாப்பிடலாம்னு சொல்றீங்க.
ம் இருந்திருக்கீங்க.
பசியே இல்லாமல ஒரு நாள் ஃபுல்லாலாம் இருக்கு.
நீங்க வந்து நாற்பத்தெட்டு மணி நேரம் வாட்டர் மட்டும் குடிச்சிட்டு இருந்தீங்க.
ம் ஆமா, கண்டிப்பா வந்து வாட்டர் ஃபாஸ்டிங்லாம் நான் நினைச்சு பார்த்ததே இல்லை முன்னெல்லாம். ஒருத்தர் வந்து நம்ம யூஸ்வல் நானும் பண்ணிருக்கேன், அதாவது நான் படிச்சிருக்கேன் நிறையவே கூட. ஃபாஸ்டிங் அப்படின்னா என்னன்னா நம்ம ஒரு ஒரு மீலை ஸ்கிப் பண்ணலாம், ரெண்டு மீலை ஸ்கிப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யூஸ்வல் நான் பார்த்திருக்கேன். அது எல்லா ரிலீஜியஸாவும் இருக்கு ஃபாஸ்டிங் பண்றது நல்லதுன்னு சொல்லிட்டு. பட் ஆனா பேலியோல இன்னும் ஒரு ஸ்டெப் உள்ள போய் என்ன சொல்றாங்க, நீங்க வந்து அந்த டூ மீல்ஸ் டே எல்லாம் ஸ்கிப் பண்ணிட்டு த்ரீ மீல்ஸ் டே கூட ஸ்கிப் பண்ணுங்க, அதாவது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நீங்க ஃபாஸ்ட் இருங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த பெனிஃபிட்ஸ் நீங்க அமேசிங்காவே இருக்கும் இன்னும் கூட நிறைய. அதை நம்ம ஃபர்தரா கொஸ்டின்ஸ்ல நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம்.
இப்போ நீங்க பேலியோ உணவு, பேலியோ டயட் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பிளட் டெஸ்ட் எடுத்தீங்க.
ம் கண்டிப்பா.
நாங்கள் எடுக்க சொன்னோம், எடுத்தீங்க, பேலியோ பிகினர் டெஸ்ட்னு சொல்லி. அதில் என்ன ஏதாவது என்னென்ன குறைபாடுகள் உங்களுக்கு இருந்தது?
ஆல்மோஸ்ட் என்னோட வெயிட் வந்து நியர்லி என்னோட ஆவரேஜ் வெயிட்ல தான் நான் இருந்தேன். அதனால எனக்கு ரொம்ப பெரிய டிஃபரன்ஸ்லாம் இல்லை, எல்லாமே நியர்லி தான் இருந்தது. பிளஸ் எனக்கு வந்து நான் என்னோட ப்ரொஃபஷனால எனக்கு வந்து விட்டமின் டி த்ரீ மட்டும் டெஃபிஷியன்சி இருந்தது. பட் ஆனா நம்ம இன் ஜென்ரலா இப்போ எனக்கு எவ்ரி சிக்ஸ் மந்த்ஸ் நான் பிளட் டெஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன், அதனால எனக்கு ஒரு இஷ்யூ கிடையாது. But as a normal human பீயிங்கா எங்கெல்லாம் ஒரு டூ த்ரீ இயர்ஸ்க்கு ஒரு வாட்டியோ அப்படிதான் போய் பிளட் டெஸ்ட் பண்றோம். அது ஏதாவது இஷ்யூ இருந்தா தான் பண்ணிக்கிறோம். பட் ஆனா பிஃபோர் பேலியோ நீங்க பண்ணிக்கிட்டது நல்லது. உங்களுக்கு என்னென்ன ஹிஸ்டரி இருக்கு, உங்களுக்கு இஷ்யூஸ் இருக்கா இல்லையா, அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு டயட் எப்படி ரெக்கமெண்ட் பண்ணலாம். ஸோ அதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும்.
நீங்கள் வந்து பிளட் டெஸ்ட் எடுத்தீங்க. அதுக்கப்புறம் அந்த பிளட் டெஸ்ட் நாங்கள் ரிவ்யூ பண்ணி எங்களோட அப்சர்வேஷன்ஸ் கொடுத்துட்டு உங்களுக்கு வந்து diet chart and diet recommendation கொடுத்தோம். அதுக்கு முன்னாடி பேலியோ நியூட்ரிஷன் இந்தியா சைட்லேருந்து நம்ம காமன் டயட், அதாவது சாதாரண உணவு சாப்பிட்றதுனால எப்படி குண்டானோம், என்ன காரணத்தினால குண்டாகிறோம், அதாவது மாவுச்சத்து அதிகம் உள்ள உணவுகள் சாப்பிட்றதுனால எப்படி குண்டாகிறாத உங்களுக்கு ஒரு விளக்கம் கொடுத்தோம். பேலியோ உணவு முறையில எப்படி உடல் எடை குறையுது அதை விளக்கம் கொடுத்தோம். அதுக்கப்புறம் உங்களோட உங்களோட டயட்டை வந்து டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணோம். ஈட்டிங் விண்டோ, ஃபாஸ்டிங் விண்டோ, மூணு வேளை என்ன சாப்பிட போறீங்க, உங்களுக்கு பிடித்த உணவுகள், பிடிக்காத உணவுகள், இதெல்லாம் உங்களை டிஸ்கஸ் பண்ணி உங்களுக்கு ஃபைனலாக டயட் சார்ட், டயட் ரெக்கமெண்டேஷன் கொடுத்தோம். ஃபாலோ பண்ண அந்த முறை உங்களுக்கு பிடிச்சிருந்ததா, அது பயனுள்ளதாக இருந்ததா உங்களுக்கு?
ம் கண்டிப்பா கண்டிப்பா அதை பத்தி பேசி ஆகணும். அதாவது வந்து டயட் அப்படின்ற சார்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி என்ன பண்ணு, பிளட் டெஸ்ட் எடுக்க சொன்னீங்க. நானும் பிளட் டெஸ்ட்க்கும் டயட் சார்ட்க்கும் ரிலேஷன்ஸ் இருக்கா அப்படின்னு யோசிச்சு பார்த்ததுல என்ன தெரியுதுன்னா, இங்க பிளட் டெஸ்ட்ல உங்களுக்கு கம்ப்ளீட்டா வந்துருது, உங்களுக்கு எந்தெந்த ஃபுட் எல்லாம் ஏத்துக்கும் எந்தெந்த ஃபுட்லாம் ஏத்துக்காது, அது எவ்வளவு வேல்யூஸ் உங்களுக்கு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் அவங்க டயட் சார்ட் வந்து பிளான் பண்றாங்க உங்களுக்கு. பிளஸ் சேம் டைம் வந்து நீங்க பேலியோ அப்படின்னா பேலியோலித்திக் ஏஜ்ல என்ன சாப்பிட்டாங்க, வெறும் கறி மீன் சாப்பிட்டாங்களா அப்படிங்கிறது கிடையாது. அதுல வெஜிடேரியனும் இருக்கு. ஸோ நீங்க நான் வெஜிடேரியனா இல்லை வெஜிடேரியனா பேஸ் பண்ணி உங்களுக்கு ஒரு சார்ட், உங்க லைஃப் ஸ்டைல் எப்படி அப்படிங்கிறத பேஸ் பண்ணி ஒரு சார்ட் உங்களுக்கு கொடுத்தாங்க. அந்த சார்ட் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாவே இருந்தது. பிளஸ் இப்போ நான் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கட்டாங்க, எனக்கு சார் வந்து எவ்ரிடே வந்து ஈவினிங், எனக்கு மட்டும் கிடையாது, எவ்ரிடே வந்து நீங்க யார் இந்த பேலியோல இருந்தீங்களாலும், பேலியோ இந்தியா கீழே யாரெல்லாம் இருந்தீங்களோ எவ்ரிடே உங்களுக்கு கான்டாக்ட் பண்றாங்க ரெகுலர்லி ரெகுலர்லி. ஸோ ரிவ்யூ இருக்கு. நீங்க மார்னிங்ல டு ஈவினிங் என்னென்ன பண்ணுங்க உங்க ஆக்டிவிட்டிஸ், ஸோ என்னென்ன சாப்பிட்டீங்க, எந்த டைம்ல சாப்பிட்டீங்க, இன்னைக்கு ஈவினிங் என்ன எக்ஸசைஸ் பண்ணுங்க, ஆக்டிவிட்டிஸ் என்ன, ஸோ கம்ப்ளீட்டா என்னென்ன எனக்கு உங்களுக்கு டெஃபிஷியன்சிஸ் ஏதாவது விட்டமின்ஸ் ஏதாவது எடுத்தீங்களா, ஸோ கம்ப்ளீட் சார்ட் வந்து நீங்க எவ்ரிடே சென்ட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ ரிவ்யூ பண்ணுவாங்க எவ்ரிடே. ஸோ நம்ம யூஸ்வலா என்ன பண்ணுவோம், ஒரு டாக்டர் நம்மளுக்கு போயிட்டு ஒரு கொடுத்து நீங்க ஒன் வீக் டயட்ல இருந்துட்டு வாங்க அப்படின்னு சொன்னா நம்ம ஒன் வீக் கழிச்சு வருவோம். அந்த ஒன் வீக் நம்ம பண்ண மிஸ்டேக்ஸ் எல்லாம் யாரும் கேட்க மாட்டாங்க. ஒன் வீக் கழிச்சு நம்ம ரிசல்ட் வெயிட் என்ன ரிடக்ஷன் ஆயிருக்கு அதை பேஸ் பண்ணி நமக்கு தெரியும். பட் இங்க அப்படி கிடையாது. இன்னைக்கு நான் தப்பு பண்ணேன்னா நாளைக்கு அந்த தப்பு சரி பண்ணிடுவோம். நாளைக்கே நான் புது டயட் பண்ணி இந்த மிஸ்டேக்ஸ் நீங்க பண்ணாதீங்க, நாளைக்கே பண்ணணும். ஸோ என்னோட மிஸ்டேக் கண்டினியூ ஆக போறது இல்லை. ஸோ அந்த ரிவ்யூ சிஸ்டம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து ஹெல்ப்ஃபுல்லா இருந்தது. எனக்கு கொஞ்சம் பயம் இருந்தது, ஐயோ நாளைக்கு கேட்பாரு நம்ம பண்ணக்கூடாது, அப்ப இன்னைக்கு சரியா இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த இது இருந்தது. ஸோ ரெண்டு பேர்கிட்ட ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தது. அஃப்கோர்ஸ் அது இருந்தால் தான் நம்ம மேல மேல போக முடியும். பிளஸ் டயட்டிங் வந்து எனக்கு கொடுத்த சார்ட் வந்து ரொம்ப ஈஸியா தான் இருந்தது. எனக்கு ஈஸியா எனக்கு ஃபிளெக்சிபிலிட்டியும் கொஞ்சம் கொடுத்தாங்க. இந்த ஃபுட் எடுத்துக்கலாம், ஆல்டர்னேட்டிவ் இந்த ஃபுட் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு அது ஈஸியாவே இருந்து நல்லா போச்சு. பிளஸ் அந்த ப்ரீ பேலியோ எனக்கு கொடுத்த எலாபரேஷன் இருக்குல்ல, அது ரொம்ப நல்லா கொடுத்துருந்தாங்க. அதாவது எப்படி நம்ம பேசிக்கலா எல்லாருமே நம்ம நார்மலா கொஞ்சம் சாப்பிடுறோம், அப்படி இருந்தும் நம்ம எப்படி ஒபிஸ் ஆயிட்டு போயிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு சிஸ்டம்லாம் என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்கு, கார்ப் ஹை கார்ப் எடுத்துக்கிறதுனால என்ன இருக்கு, கார்ப்ஸ் தான் நமக்கு எதிரியா இருக்கா, இல்லாட்டி லோ கார்ப் எடுக்கலாம் நமக்கு என்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு, நம்ம ஃபேட் அப்படிங்கிறது ரொம்ப தேவையில்லாத நினைக்கிற ஒரு விஷயத்த வந்து நமக்கு ரொம்ப தேவை அப்படிங்கிறது புரிய வச்சது. புரோட்டீன் நம்ம எடுத்துக்கிறோம். இந்தியன் ஃபுட்ஸ்ல அஃப்கோர்ஸ் புரோட்டீன் டிஃபிஷியன்சி எல்லாருக்குமே இருக்கு கிட்டத்தட்ட. அதனால நம்ம ஒரு ப்ராப்பர் டயட்ல இருக்கிறது நல்லதுதான். பட் அது பிஃபோர் எலாபரேஷன் கொடுக்கறது ரொம்ப நல்லது, ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தது எனக்கு.
நீங்கள் வந்து நூற்றி ரெண்டு கிலோலேருந்து எண்பத்தி எட்டு கிலோவுக்கு வந்தீங்க, ஐம்பது நாளில் பதினாலு கிலோ.
ஆமா. ம்.
இந்த ஜேர்னியை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. எப்படி வெயிட் வெயிட்டு எப்படி குறைய ஆரம்பிச்சது?
ஆ. ம்
இந்த ஐம்பது நாளில் முதல் வாரங்கள், இரண்டு வாரங்கள், மூணு வாரங்கள் ஏதாவது பிரச்சனை ஃபேஸ் பண்ணீங்களா?
ம் ம்
இந்த குறைப்பு எப்படி நடந்தது, அதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
ஓ ஃபைன். நான் சொல்லியிருந்தேன் முன்னாடி என்னோட பிஎம்ஐ வந்து டுவெண்ட்டி தேர்ட்டி டுவெண்ட்டி நைன் இருந்தேன் நான். இப்போ பிஎம்ஐ டுவெண்ட்டி ஃபோர்ல நான் வந்துட்டேன். அதாவது ஆவரேஜ் ஒரு பர்சன் எப்படி இருக்கணுமோ, எல்லாருக்கணும் சீரா இருக்கணுமோ அந்த நிலைமைக்கு நான் வந்துட்டேன். இது எனக்கு ஜஸ்ட் ஒரு ஃபிஃப்டி டேஸ் தான் எடுத்தது. ஸோ நீங்க யார் வேணா ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஃபிஃப்டி டேஸ் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது, just one and half months தான். ஸோ எவ்ரிடே நீங்க ஒரு சாக்ரிஃபைஸ் தானே, உங்க வேலையை பார்த்துட்டே இருங்க, ஃபுட் ஹேபிடேட் மட்டும் மாத்திக்கோங்க, உங்களை எக்ஸசைஸ் பண்ண சொல்லி சொல்லல. ஸோ எனக்கு ரொம்பவே ஈஸியா தான் இருந்தது. பெரிய ஹார்ட்ஷிப்லாம் ஒன்றும் கிராஸ் பண்ண மாதிரி எனக்கு தெரியல. ஆனா என்ன, ஃபர்ஸ்ட் அந்த காப் சிம்டம்ஸ் சொல்லுவாங்க, இந்த carb flu carb flu symptoms இருக்கு.
Carb flu symptoms.
அதாவது என்னன்னா, கார்பன் நீங்க கார்ப் டிஃபிஷியன்சி வைக்கிறதுனால உங்க உடம்பு இயல்பாவே கார்ப்ல தான் ரன் ஆயிட்டு இருக்கு. ஸோ நீங்க கார்ப் இல்லை அப்படின்னு சொன்னோம்னா கொஞ்சம் சிம்டம்ஸ் உங்க பாடி காமிக்கும். அது சில பேருக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கலாம், சில பேருக்கு ரொம்ப ஈஸியாவே இருக்கலாம். எனக்கு பெரிய கஷ்டம் இல்லை. எனக்கு ஒன்றும் எனக்கு யூஸ்வலா த்ரீ டேஸ் இருக்குன்னு சொல்லுவாங்க, டூ டேஸ் இருக்குன்னு சொல்லுவாங்க. எனக்கு ஒரு நாள் மட்டும் லைட்டா தலை வலிச்சது, அவ்வளவுதான். மற்றபடி பெரிய விஷயம் நான் பாஸ் பண்ணல. பிளஸ் அந்த காஃப் ஃப்ளூ த்ரீ டேஸ்க்கு அப்புறமே நீங்க த்ரீ டே ஃபோர்த் டேல ரொம்ப எனர்ஜெட்டிக்கா ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சிச்சு, நான் வந்து என்னோட காப்லாம் போயிடுச்சு, என் உடம்பு சரியா இயங்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிய வந்தது. அப்புறம் நான் ஃபேட் சிஸ்டம் ரன் ஆகிற பிறகு எனக்கு என்னாச்சு, ரொம்ப எனர்ஜெட்டிக்கா நான் ஃபீல் பண்ணேன். எனக்கு ஒரு டயட்ல இருக்க ஃபீலிங்கே கிடையாது. நான் டயட் ஆக்சுவலாக என்ஜாய் பண்ணி சாப்பிட்டேன். அது எந்த ஃபுட்லாம் வந்து நம்ம காப்ல இருக்கும்போது சாப்பிடக்கூடாது, வெயிட் போடுன்னு சொல்றாங்களோ அந்த ஃபுட்லாம் இங்க கொடுத்தேன். ஹாப்பியா சாப்பிட்டேன். பன்னீர் சாப்பிட சொல்றோம், பட்டர் சாப்பிடுறோம், என்ஜாய் பண்ணி சாப்பிட்டேன். ஆக்சுவலா என்னோட டயட்டை நான் எல்லாரும் ஜெலஸ் கூட பட்டாங்க, டயட்ல இருக்கேன்னு சொல்லிட்டு இவ்வளவு சாப்பிடுறீங்க, இவ்வளவு கன்சியூம் பண்றீங்கன்னு சொல்லிட்டு.
ம் ம் ம்
ஸோ அது எனக்கு ஜாலியா போச்சு. என்னோட ஃபேஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஹார்ட்ஷிப்லாம் இல்லாம ரொம்ப ஜாலியா டிரான்ஸ்ஃபர் ஆனேன்.
ம்
ஈஸியா லூஸ் பண்ணேன். நான் வித்தின் வீக் வந்து சம்திங் அரௌண்ட் த்ரீ டேஸ் டூ டேஸ்க்கு ஒரு கேஜி அப்படிங்கிற மாதிரி இத்தனை week three four K G lose பண்ணேன். எவ்ரி வீக் நான் த்ரீ ஃபோர் கேஜி லூஸ் பண்ணிட்டே இருந்தேன் கிராஜுவலா. பிளஸ் வந்து இந்த லூஸ் பண்ண வெயிட் எல்லாம் எப்படின்னா நார்மல் டயட்ல இருக்கும்போது நீங்க லூஸ் பண்ணுவீங்க. வெயிட் லூஸ் ஏம் வந்து த்ரீ ஃபோர் கேஜி ஒன் வீக்ல நிறைய டயட்ஸ்லாம் இருக்கு. ஜிஎம் டயட் இருக்கு, நீங்க அந்த அட்கின்சன்ஸ் எவ்வளவு டயட்ஸ்லாம் இருக்கு, நீங்க ட்ரை பண்ணலாம். இல்லைன்னா கார்ப் லெஸ் கார்ப் டயட் கூட இருக்குது, அதெல்லாம் நீங்க டயட் பண்ணலாம், ட்ரை பண்ணலாம். பட் ட்ரை பண்ணா என்ன ஆகும் அப்படின்னா நீங்க வீக்ல லூஸ் பண்ணுவீங்க. வீக்ல லூஸ் பண்ண எல்லாமே வந்து ஜஸ்ட் வாட்டர் ரிட்டன்ஷன் தான் இருக்கும். அப்புறம் திரும்ப என்ன பண்ணுவீங்கன்னா திரும்ப வெயிட் போடுவீங்க. அது உங்க உடம்புல இருந்து எந்த கொழுப்பும் கண்டிப்பா பேர்ன் ஆயிருக்காது, அதெல்லாம் புட் பேக் பண்ணும். பட் பேலியோ அப்படிங்கிறது கம்ப்ளீட்டா ஜஸ்ட் ஃபேட் பர்னிங் ப்ராசஸ். நீங்க வெறும் ஃபேட்டை மட்டும் தான் எரிப்பீங்க. உங்க பாடியில இருந்து காப்ஸையோ நீங்க எந்த புரோட்டீன் ஸ்டோரேஜோ அடிக்க போறது கிடையாது.
அதாவது பேலியோவுக்கும் மற்ற டயட்டுக்கும் வித்தியாசம் என்னன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நிறைய பேர் லோக்கலைஸ்டு ஃபேட் ரிடக்ஷன் பண்ணுறாங்க, அயனிங் மெத்தட், லிப்போசக்ஷனில் பண்ணுறாங்க.
ம் ம் ஆ
அதில் என்ன பண்ணுவோம், அதில் என்ன நடக்கும் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் வயிற்றுல வயிற்றுல மட்டும் அவங்க ஹீட் பண்ணி சப்குட்டேனியஸ் அந்த ஃபேட்டை சூடு பண்ணி அதை வந்து லூஸ் ஆக்கி சக் பண்ணுவாங்க, இல்லை வேறு ஏதாவது மெத்தடில் மூவ் பண்ணுவாங்க.
எடுத்துடுறாங்க. அஃப்கோர்ஸ்.
பேலியோ பொறுத்த மட்டும் உடல்ல இருக்கிற எல்லா இடத்துல இருக்கிற கொழுப்பும் கரையும், இன்க்ளூடிங் விசரல் ஃபேட், அப்டமனுக்கு கொடுக்குற ஃபேட்டை சேர்த்து.
ம் ம்
ஏன்னா நமக்கு தோலுக்கு கீழே சப்குட்டேனியஸ் ஒரு full layer of adipose tissue, adipose cells இருக்கு, ஃபேட் செல்ஸ்.
கண்டிப்பா. ம்
அதில் வந்து ஈவன் கையிலேயே இருக்கும். உங்களுக்கு பேலியோவில் பார்த்தீங்கன்னா கை விரல் சுருங்கும், கால் விரல் சுருங்கும், உங்கள் கை மற்றபடி கை எல்லா பார்ட்ஸ் ஆஃப் பாடி குறையும். ஏன்னா எங்கெல்லாம் கொழுப்பு இருக்கோ அந்த கொழுப்பெல்லாம் கரையும், இன்க்ளூடிங் அப்டமன் விசரல் ஃபேட்.
ம்
இது ஒரு பெரிய அட்வான்டேஜ். நீங்கள் ஜிம்முக்கு போனாலும் சரி, அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லோக்கலைஸ்டாக குறைப்பாங்க, எங்கே வேணுமோ அங்கே மட்டும் குறைச்சி விட்டுருவாங்க.
ம்
ஸோ அந்த மாதிரி இது ஒரு பெரிய அட்வான்டேஜ்.
ம்
தென்றல் சார், நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட்டு மூணு வேளை உணவு சாப்பிட்டீங்க வேலையை ஆரம்பிச்ச புதில்.
ஆமாங்க. ம்
அப்புறம் நாங்கள் சொன்னோம் ஸ்லோவாக நீங்கள் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டை போஸ்ட்போன் பண்ணி ஸ்கிப் பண்ணுன்னு சொன்னோம்.
ம் ம்
அது உங்களுக்கு கஷ்டமாக தெரிஞ்சதா? அதாவது நம்மளை பட்னி போடுறாங்களே, இந்த மாதிரி கஷ்டப்பட போகிறோமோன்னு நினைச்சிங்களா?
இல்ல இல்ல நான் யூஸ்வலா இருந்திருக்கிறேன். பட் ஆனா அது ஒன்றும் கஷ்டப்படுத்த போறாங்கன்னு தெரியல. அதாவது நீங்க இருந்து பாருங்கன்னு தான் எனக்கு ஆப்ஷன் கொடுத்தீங்க. நீங்க இரு நாளைக்கு இருக்கணும்னு எனக்கு நீங்க ரூல்ஸ் ஒன்றும் போடல, இருந்து ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொன்னீங்க. நானும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தேன். அஃப்கோர்ஸ் என்னால வந்து நைட்டு கொஞ்சம் நல்லா ஹெவி ப்ரோட்டீன் அண்ட் ப்ரோட்டீன் எடுத்துக்கிறதுனால த்ரூ the night வந்து ப்ரோட்டீன் டைஜஸ்ட் வந்து ரொம்ப நேரம் எடுத்துக்கும். அதனால என்னால காலையில வந்து ஈஸியா ஸ்கிப் பண்ண முடியுது பிரேக்ஃபாஸ்ட்டை. ஏன்னா பசிக்கல, ஃபர்ஸ்ட் தானே சாப்பிடணும். யூஸ்வலா நம்ம வேலைக்கு வேலைக்கு சாப்பிட்ற பழக்கம்.
நீங்கள் வந்து நீங்கள் வந்து பத்து நாள்லயே நீங்கள் வந்து பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கிப் பண்ணிட்டீங்க, டூ மீல் டேக்கு வந்துட்டீங்க.
ம் ம் ஆமாம் ஆமா, ஒவ்வொருத்தருக்கும் பாடி வந்து ஸ்லோ இருக்கும், ஒருத்தருக்கு ரொம்ப ஃபாஸ்டான பேஸ்ல ரிடக்ஷன் இருக்கும்.
ம் ம் ம்
என்னோட பாடி சீக்கிரம் ரெஸ்பாண்ட் பண்ணுச்சு. நான் வித்தின் ஒன் வீக்ல வந்து நான் டூ ஒன் டூ மீல்ஸ்க்கு வந்துட்டேன். திரும்ப வித்தின் நெக்ஸ்ட் வீக்ல வந்து நான் சிங்கிள் மீல்க்கு வந்துட்டேன். இந்த என்னோட ஈட்டிங் விண்டோ அது மேபி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க நீங்க இன்னும் ஃபர்தர் கான்டாக்ட் பண்ணும்போது. பட் என்னோட பாடி நல்லாவே ரெஸ்பாண்ட் பண்ணுச்சு அதுக்கு.
ம்
அதுக்கு முன்னாடி நான் கண்டிப்பா சார் சொன்ன மாதிரி பேசி ஆகணும், அந்த ஃபேட்டி லிவரை பத்தி பேசி ஆகணும். இன்னைக்கு நீங்க நார்மலாவே இருக்க பாப்புலேஷன்ல பாத்தீங்கன்னா கண்டிப்பா எல்லாருக்குமே ஃபேட்டி லிவர் இருக்கு. ஃபேட்டி லிவர் என்னன்னா நம்மளோட ஃபேட் வந்து லிவர்ல டெபாசிட் ஆயிருக்கு சுத்தி. ஸோ லிவரோட ஃபங்க்ஷன் கண்டிப்பா பாதிக்குது. இன்னைக்கு இருக்க எல்லாருக்குமே இது இருக்கு கண்டிப்பா. நமக்கு இதை பத்தி தெரியுது கிடையாது. நம்ம ஜஸ்ட் ஃபேட் அப்படிங்கிறது ஸ்கின்ல இருக்க டெபாசிட் ஆயிருக்க அடிப்போஸை மட்டும் கன்சிடர் பண்ணிக்கிறோம். உள்ள இருக்க விசிரல் இருக்கு எல்லா ஆர்கன்லயும் கொஞ்சம் கொஞ்சம் ஃபேட் சேர்ந்துட்டு இருக்கு. அந்த ஃபேட் தான் டேஞ்சரஸான ஃபேட். நீங்க குண்டா இருக்கிறது கூட பிரச்சனை கிடையாது, ஒல்லியா இருக்கிறவங்களுக்கும் இருக்கு. உள்ள இருக்க லிவர் ஆர்கன், இன்டர்னல் ஆர்கன்ஸ்ல ஸ்டோரா இருக்க ஃபேட் தான் ரொம்ப டேஞ்சரஸான ஃபேட். பட் அந்த ஃபேட் அப்படிங்கிறது நீங்க எக்ஸசைஸ் பண்றதுனால பேர்ன் ஆக போறது கிடையாது. எக்ஸசைஸ் பேர்ன் ஆக போறது என்ன, ஃபர்ஸ்ட் உங்க உடம்புல இருக்க குளுக்கோஸ், அதுக்கப்புறம் கொஞ்சம் உங்க உடம்புல இருக்க ஃபேட் போகலாம், அவ்வளவுதான். பட் ஆனா இன்டர்னல் ஆர்கன்ல ஸ்டோர் ஆன ஃபேட் எல்லாம் அங்கே தான் இருக்க போகுது. Unless you do surgery something do, இது பாசிபிள் கிடையாது. ஸோ ரெக்கமெண்டேஷன் என்னன்னா, அஃப்கோர்ஸ் எல்லாரும் போறது நல்லதுதான். அதனால தான் அந்த காலத்துல இருந்து இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்ஸ் எல்லாம் இருக்க சொல்லியிருக்காங்க. இந்த ஃபாஸ்டிங் டைம்ல நீங்க கொஞ்சம் பேர்ன் பண்ணலாம் அப்படிங்கிறது. ஸோ அது பாராட்டக்கூடிய ஒரு விஷயம் கண்டிப்பா பேலியோல.
நீங்க வந்து உங்களை வந்து நான் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் ஃபாஸ்டிங் இருக்க சொன்னோம், சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தீங்க.
ம் ம் ம்
அடுத்து முப்பத்தாறு மணி நேரம் ஃபாஸ்டிங் வந்தீங்க. ஆனால் முப்பத்தாறு மணி நேரம் ஃபாஸ்டிங் பண்ணும்போது உங்களோட சொந்த முயற்சியில் அதை ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் ஆக்கிட்டீங்க நீங்கள்.
ஆமா, கண்டிப்பா. ம் ம் ம்
ஸோ முப்பத்தாறு மணி நேரம் நீங்கள் வாட்டர் ஃபாஸ்டிங் தண்ணி மட்டும் குடிச்சிட்டே இருந்தீங்க. முப்பத்தாறு மணி நேரம் நாங்கள் சொன்னது முப்பத்தாறு மணி நேரம் உங்களுக்கு சப்போஸ் உங்களால் கண்டினியூ பண்ண முடியும்னா லெமன் ஜூஸ் குடிச்சிட்டு கண்டினியூ பண்ணுங்கன்னு சொன்னோம்.
ம் ம்
நீங்கள் அதே மாதிரி ஒரு லெமன் ஜூஸ் எடுத்துட்டு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் கண்டினியூ பண்ணிட்டீங்க.
ஒரு லெமன் எடுத்துக்கிட்டேன் நான். ம் ம் கண்டிப்பா பண்ணேன்.
அந்த ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் நீங்கள் ஃபாஸ்டிங் இருந்தப்போ எவ்வளோ வெயிட் குறைஞ்சிங்க?
ம் அதாவது ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் ஃபாஸ்ட்ல நீங்க ஜென்யூனா இருந்தீங்கன்னா கண்டிப்பா two K Gs every day one K G lose பண்ணலாம். அந்த டூ கேஜி லூஸ் வந்து ஆஃப்டர் அ டே வந்து திரும்ப கொஞ்சம் எனக்கு வெயிட் கெயின் காமிச்சது, ஒரு ஹாஃப் கேஜி இல்ல செவன் ஹண்ட்ரட் கிராம்ஸ் காமிச்சது.
ம்
பட் திரும்ப வித்தின் டூ த்ரீ டேஸ்க்கு அப்புறம் அது வாட்டரோட சார் கிட்ட கன்சல்ட் பண்ணும்போது என்ன தெரிஞ்சதுன்னா, உங்களோட ஃபேட் செல்ஸ் எல்லாம் லூஸ் ஆனதுனால கொஞ்சம் வாட்டர் அதை இழுத்து வச்சுக்கோ, அப்படி அது திரும்ப டூ டேஸ் கழிச்சு ரிலீஸ் பண்ணணும்னு சொன்னார். அதே மாதிரி டூ த்ரீ டேஸ் கழிச்சு திரும்ப அந்த டூ கேஜி லூஸ் பண்ணது எனக்கு டூ கேஜி இருந்தது, கிடைச்சிருச்சு.
கிடைச்சிருச்சு. ம் யூஸ்வலாக வந்து இப்போ கொழுப்பு செல்களில் வந்து கொழுப்பு எரியும் போது, சக்தியாக எரிக்கப்படும் போது அந்த செல்லுக்குள்ள அது வாட்டர் ரிட்டைன் பண்ணி வச்சுக்கும்.
ம் ம்
அதே வெயிட் தான் காமிக்கும்.
ம்
நீங்கள் ஃபர்தராக எடை குறைய குறைய ஒரு ஒரு டூ த்ரீ டேஸ் ஒரு மேபி மேக்ஸிமம் ஒன் வீக் டைமுக்குள்ள அந்த வாட்டர் ரிலீஸ் பண்ணிடும்.
ம் ம்
அதனால தான் நீங்கள் எடை குறைப்பு பார்த்தீங்கன்னா பேலியோல குறையாத மாதிரியே இருக்கும்.
ம் ம்
திடீர்னு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோ ஒன்றரை கிலோ குறைஞ்சிருவீங்க நீங்கள்.
குறையும்.
அப்போ என்னன்னா அந்த ஃபேட் செல்ஸ்ல கொழுப்பு வெளில போயிடுச்சு, அந்த இடத்துல வாட்டர் இருக்கு.
ஆமா ஆமா
அந்த வாட்டரை வந்து ரிலீஸ் பண்ண உடனே உங்களுக்கு சடனாக ஒரு நாள் ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ காமிக்கும்.
ஆமா
அதனால தான் சொல்றோம் டெய்லி வெயிட் பார்க்காதீங்க. ஸோ அடுத்து வெயிட் ரிடக்ஷன் பற்றி ஒரி பண்ணாதீங்க.
ஆமா இந்த வெயிட். ஆமா.
பேலியோ டயட்டோட பிரின்சிபல்ஸ் ஆஃப் வெயிட் ரிடக்ஷன் அதை ஃபாலோ பண்ணுங்க, குறைஞ்சே தீரணும். இது வேற வழி. இது வந்து மெடிக்கல் சயின்ஸ், இது புதுசாக எதுவுமே இல்லை.
ம்
தெரியல சார், நீங்க வந்து எடை குறைப்புக்காக வந்தீங்க. முன்னாடி நாங்கள் சொன்னோம் இது வந்து பேலியோ டயட்டுங்கிறது எடை குறைப்பு மட்டும் இல்லை, genetically it will bring in lot of changes, நல்ல ஒரு ஹெல்த்தி சேஞ்சஸ் உடம்புல கொண்டு வரும்னு சொன்னோம்.
ம் ம் கண்டிப்பா கண்டிப்பா.
எடை குறைப்பு தவிர வேற என்ன பாசிட்டிவ் சேஞ்சஸ் உங்கள்கிட்ட பார்த்தீங்க நீங்க?
பட் நல்லா மூணு வேளை சாப்பிட்றவங்க, அதாவது மூணு வேளை நிறைய சாப்பிட்றாங்களோ இல்லையோ, மூணு வேளை சாப்பிட்றவங்க இருக்கிறாங்க. அவங்க கூட டே டைம்ல பார்த்தீங்கன்னா நீங்க ரொம்ப நேரம் ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா டயர்ட் ஆகுறதோ, இல்ல அவங்களுக்கு ட்ரௌசினஸ், இந்த தூக்கம் வர்றதோ, ஸ்லீப்பா இருக்கிறதோ, அந்த அளவுக்கு ஒரு மென்டல் அட்டென்ஷன் இல்லாம இருக்கிறாங்க. பட் என்னால காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் அந்த பேலியோ ஒன்ஸ் நான் எப்போ ரீச் ஆகி ஃபுல் கீட்டோஸ்ல நான் எப்போ வந்தோம், அப்போ வந்து என்னோட அட்டென்ஷன் நல்லாவே இருக்கு. என்னால பிரிஸ்கா இருக்க முடியுது, உடனே குயிக் ரெஸ்பாண்ட் பண்ண முடியுது. என்னோட பிரெயின் வந்து இன்னும் கொஞ்சம் ஃபுல்லி சார்ஜா இருக்கு இன்னும் சொல்லணும்னா. ஸோ நல்ல மூமெண்ட்ஸ் எல்லாம் எனக்கு இருக்கு. ஒன்லி திங் ஒன்லி திங் இந்த பாதரிங் என்ன அப்படின்னா, நீங்க கீட்டோல இருக்கும்போது உங்களுக்கு வந்து அந்த ஃபுட் கிரேவிங்ஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணிட்டு இது சாப்பிட முடியாது சாப்பிட முடியாதுன்னு இருக்கணும். ஆனா நீங்க ஃபுல் கீட்டோல வந்துட்ட பிறகு உங்களுக்கு அந்த ஃபுட் கிரேவிங்ஸ் கூட அழிஞ்சு போயிடும். நீங்க ஃபுல்லி ஒரு புது மனுஷனாவே இருப்பீங்க. எனக்கே இது ஆசையா தான் இருக்கு, நான் இன்னும் கண்டினியூ பண்ணலாமோ, இதே லைஃப் ஸ்டைல இருக்கக்கூடாதான்னு கொஞ்ச நாள்ல எனக்கு தோண ஆரம்பிச்சிச்சு.
Actually Thendral sir, college going girls boys இருக்கிறாங்க, இருபது வயசு, பத்தொன்பது வயசு, இருபத்தோரு வயசுனா அவங்க எனக்கு கொடுத்த ஃபீட்பேக், அவங்க பேலியோ உணவு எடுத்ததுக்கு அப்புறம் அவங்க இரவு கண் முழிச்சு படித்தாலும் அவங்களால பகலில் தூக்கம் வராமல் எக்ஸாமில் எழுத முடியுது.
ம். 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 ம்.
Even three four days full night படித்தாலும் டயர்னஸ் இல்லாமல் இருக்க முடியுது.
ம்.
ஒன்று மெமரி கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் ஆனதாக சொல்கிறாங்க.
ம்.
ரொம்ப சொன்ன ரொம்ப அட்டன்டிவாக ஈஸியாக ஞாபகம் வச்சுக்க முடியுதுன்னு சொல்கிறாங்க. இது அவங்க கொடுத்த ஃபீட்பேக்.
ஆமா, நம்ம பிரெயின் பிரெயின் செல்லே கம்ப்ளீட்டா ஃபேட் செல் தான்.
ஸோ
நம்ம ஃபேட் ஃபேட்னு சொல்றோம், பிரெயின் கம்ப்ளீட்டா ஃபேட் தான் ஆக்சுவலா.
ம் ம் ஸோ அது டிடாக்ஸ் டீடாக்சிஃபிகேஷன் மாதிரி எல்லா இன்டர்னல் ஆர்கன்ஸும் அதில் உள்ள கொழுப்பெல்லாம் கரைஞ்சு, அதை சுற்றி இருக்கிற கொழுப்பு, பெனிட்ரேட் எல்லா கொழுப்பும் கரைஞ்சு, நீ சொன்ன மாதிரி லிவர் டெஃபினட்டாக ஃப்ரீ ஃப்ரம் ஃபேட் ஆகுது, பேங்க்ரியாஸ் ஆகுது, மற்ற உள்ளுறுப்புகள் ஆகுது.
ம். ஆமா ஆமா
நீங்கள் பேலியோவை மற்றவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவீங்களா? எடுங்க, இது ஒரு லைஃப் ஸ்டைலாக வச்சுக்கோங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. நான் இன்னும் ஈவன் டாக்டர்ஸ் பாத்திருக்கேன், நிறைய டாக்டர்ஸ் ரெக்கமெண்ட் பண்றாங்க. பட் சில டாக்டர்ஸ் வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. அது இன்னும் ப்ராப்பர் ரிசர்ச் கிடையாது. ஏன் வேண்டாம்னு சொல்றாங்க கூட ப்ரூஃப் பண்ண முடியல யாராலுமே. ஒருவேளை இப்படி இருக்கலாமா அப்படி இருக்கலாம்னு ஜஸ்ட் ஒரு சகிதம் யூகிக்கிறாங்களே தவிர இது ப்ராப்பரான ரெஸ்பான்ஸ் எங்கேயுமே கிடையாது. யாருமே வந்து ப்ரூஃப் பண்ணல இதை பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருந்தா எல்லாத்துக்கும் வந்திருக்கும், பேன் பண்ணிருப்பாங்க. இருக்கு. நான் நிறைய கண்ட்ரிஸ் விசிட் பண்ணிருக்கேன். நிறைய கண்ட்ரிஸ்ல அப்படிங்கிறது இது நார்மல் ஃபுட்டா இருக்குது. பேலியோ டயட் தான் வந்து அவங்களோட நார்மல் வாழ்க்கையாவே இருக்கு. நம்ம தான் வந்து இப்போ வந்து நம்ம ஃபுல் ஹை கார்ப்ல இருந்துட்டு இருந்தோம். அதனால வந்து நமக்கு இது புதுசா இருக்கு. பட் பல நாட்டுல வந்து உணவு பழக்கமே இப்படிதான் இருக்கிறது. காலையில வந்து அவங்க நார்மலா வித் எக்ஸ் தான் ஸ்டார்ட் பண்றாங்க, டே வித் பேக்கன் எடுத்துப்பாங்க. ஸோ அவங்க ஃபுட் இப்படிதான் இருக்கு. பட் நான் ஏன் ரெக்கமெண்ட் பண்றேன்னா, நான் விஷுவலா சேஞ்சஸ் பார்த்தேன், நல்லாவே எனக்குள்ள மாற்றங்களை பார்த்தேன். நான் இன்னொருத்தர் சொல்ல கேட்கல எதுவுமே. நான் ட்ரை பண்ணேன், ஐம்பது நாள் ட்ரை பண்ணேன். அது ரொம்ப பெரிய விஷயம் இல்லை. ஐம்பது நாள் ட்ரை பண்ணேன், எனக்கு நல்ல டிஃபரன்ஸ் தெரிஞ்சது. நான் இன்னும் கொஞ்ச நாள் போலான்னு இருக்கேன். ஏன் உங்களை வந்து இது யூஸ்வலா ஹண்ட்ரட் டேஸ் பேலியோ, ஏன் உங்களை ஹண்ட்ரட் டேஸ் பேலியோல போடுறாங்க அப்படின்னா, நீங்க வெயிட் லாஸ் பண்றீங்களோ, ஃபேட் லாஸ் வந்து ஓரளவுக்கு இருக்கோ இல்லையோ, நீங்க ஒரு விஷயத்த நைன்டி டேஸ் ஃபாலோ பண்ணா அது உங்க லைஃபை மாறிடும் ஆக்சுவலா. ஸோ நைன்டி டேஸ் நீங்க ஹெல்த்தியான ஒரு லைஃப் ஸ்டைல் இருந்துட்டீங்கன்னா பிறகு நீங்களே சாப்பிடணும் பண்ணணும்னு நினைச்சா கூட உங்க லைஃப் நல்லாவே மாறிடும். கண்டிப்பா இது ரெக்கமெண்டட், எல்லாரும் நீங்க பண்ணணும்னு நினைக்கிறேன். ரொம்ப வெயிட்டா இருக்கேன், நான் ஒரு ஒன் டுவெண்ட்டி கேஜிஸ் இருக்கேன், சிலர் ஒன் தேர்ட்டி ஒபிஸா இருக்காங்க. இது நீங்க வெயிட்டை மட்டும் பார்க்காதீங்க, ஒன் தேர்ட்டி கேஜினா ஒன் தேர்ட்டி கேஜின்னு நினைக்காதீங்க. ஒரு ஷார்ட் பர்சன் இருக்காங்க, ஒரு அஞ்சு அடி இருக்காங்கன்னா அவங்களுக்கு அறுபது கிலோ எழுபது கிலோ அப்படிங்கிறது அது ஒபிஸான வெயிட் தான், அது ரொம்ப அதிகமான வெயிட். அதனால நூறு கிலோ இல்லைன்னு நினைச்சுக்காதீங்க. ஒரு செவன்டிஸ் எயிட்டிஸ் உங்க ஹைட்டுக்கு நீங்க ரொம்ப அப்நார்மல் வெயிட்ல இருந்தீங்கன்னா கண்டிப்பா பேலியோ எடுத்துக்கோங்க. எடுத்து ஏன்னா பேலியோல வந்து எடுத்ததும் உங்களை ரன்னிங்ல போக சொல்ல போறது இல்லை, ஹெவி ஒர்க் அவுட் பண்ண சொல்ல போறது கிடையாது. ப்ராப்பர் டயட், ஹெல்த்தி டயட்டை ஃபாலோ பண்ணுங்க, கொஞ்சம் வெயிட் லூஸ் பண்ணுங்க, அதுக்கப்புறம் பிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணுங்க, உடம்பு நல்லா பாத்துக்கோங்க, அவ்வளவுதான். இது ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு ஏணி, அவ்வளவுதான். நீங்க அடுத்த ஸ்டெப் போறதுக்காக ஹெல்ப் பண்றாங்க, தூக்கி விடுறாங்க, அதை நீங்க கிராப் பண்ணிக்கிட்டு லைஃப் அச்சீவ் பண்ண நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இது என்னோட view.
Then sir, one take away from this paleo diet program.
ம் ம்
நாங்கள் வந்து உங்களுக்கு டயட் சார்ட் கொடுத்தோம், கண்டினியூஸாக மானிட்டர் பண்ணோம். இப்போ மெயின்டெனன்ஸ் டயட் சார்ட்டும் தரப்போகிறோம்.
ம் ம்
எங்களோட சர்வீசஸ் நாங்கள் கொடுத்தது உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைங் இருந்ததா? எங்களோட சர்வீசஸ் பற்றினா உங்களோட கமெண்ட். நீங்கள் சரியா இல்லாட்டி கூட சொல்லலாம், பிரச்சனை இல்லை.
கண்டிப்பா கண்டிப்பா
அப்புறம் one take away from this paleo diet, ஒரே ஒரு சென்டென்ஸ் சொல்கிறது தான் சொல்லுங்க.
கண்டிப்பா சொல்றேன். அதாவது உங்க சர்வீஸ் அப்படின்னு அந்த ஊர் பேசணும்னா கண்டிப்பா ரொம்ப நல்லா இருந்தது. ஏன்னா நானே சொல்லியிருந்தேன், நமக்கு யாரோ ஒருத்தர் ஹெல்ப் பண்றாங்கன்னா நம்ம தான் இனிஷியேட்டிவ் நிறைய எடுக்கணும். அவங்க ஜஸ்ட் அண்ட் ஜஸ்ட் கைட் மாதிரி வருவாங்க, பண்ணுங்க போங்க, ரிசல்ட் கிடைக்கலையா நீங்க பண்ணல அதான் ரிசல்ட் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. சிம்பிளா நிறைய இடத்துல பார்த்திருக்கோம். பட் ஆனா இங்க என்ன விஷயம் அப்படின்னா அவங்க உங்க கூட சேர்ந்து டிராவல் பண்ணுவாங்க. நீங்க என்ன பண்றீங்க, ஏன்னா அவங்களுக்கு எவ்வளவு நம்மள மாதிரி எவ்வளவு பேர் இருக்கலாம், நிறைய பேர். நான் சிங்கிள் அதில் பர்சன் ஹண்ட்ரட்ல நான் ஒருத்தனா இருக்கலாம். பட் என்ன என்னோட பத்தியும் ஃபுல் ப்ரொஃபைல் அவங்க ஞாபகம் வச்சுட்டு தினமும் நீங்க எப்படி பண்ணீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நான் லெமன் ஜூஸ் எடுத்துக்கிட்டதும் சார் ரெக்கமெண்ட் பண்ணி சொன்னார் அன்னைக்கு, நீங்க தேர்ட்டி ஹவர்ஸ் ஃபாஸ்டிங் தான் உங்களுக்கு இருக்க சொன்னா நீங்க ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் டிராவல் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் அவங்க ஞாபகம் வச்சுக்கிறாங்க. நம்மளை பத்தி மட்டும் டிராவல் பண்றாங்க. எவ்ரி பர்சன் நம்ம கூட டிராவல் பண்றாங்க. நீங்க ஸ்டார்டிங்ல இருந்து எண்ட் வரைக்கும் என்ன பண்றீங்க, மார்னிங் டு ஈவினிங் என்ன பெஸ்ட்ல பண்றீங்க, எப்போ ஃபுட் சாப்பிடுறீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இது எவ்ரிடே வந்து உங்க கூட இருந்து டிராவல் பண்றாங்க. கண்டிப்பா ரிசல்ட் வந்து நீங்க சேர்ந்து ஒர்க் பண்ற மாதிரி உங்களுக்கு இருக்கும். உங்க பின்னாடி யாரோ வந்து உங்களை டேப் பேட் பண்ணி கொடுக்குற மாதிரி உங்களுக்கு கூட சேர்ந்து வர மாதிரி டிராவல் பண்ற மாதிரி இருக்கும் நிச்சயமாவே. ஸோ இது நல்லா உங்களை பத்தி நான் சொல்லணும்னா கண்டிப்பா it's positive feedback தான். நீங்க நானே ரெக்கமெண்ட் பண்றேன் கண்டிப்பா எல்லாருக்கும் கூட. சார் புக்ஸும் எழுதிருக்காரு. நான் அந்த புக்ஸும் என்னோட ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் வந்து நான் கொஞ்சம் கிஃப்டா பண்ணிருக்கேன். ஸோ that வந்து எல்லாரும் மோட்டிவேட் ஆவாங்க அப்படின்றது மாதிரி தான். ஸோ எனக்கு இதுல என்ன இருக்கு, ஜஸ்ட் நான் அச்சீவ் பண்ண நீங்களும் பண்ணலாமேன்னு சொல்லி ஜஸ்ட் மேன்லினஸ் தான்.
So one take away, ஒரு ஒரு சென்டென்ஸ்.
டேக் அவே அப்படின்னு சொல்லணும்னா கண்டிப்பா வந்து நம்ம லைஃப்ல என்னவோ கஷ்டப்பட்டிருக்கோம். இதுக்கப்புறம் வந்து அந்த ஃபுட் சிஸ்டம் இருக்குல்ல, ஃபுட் ஹேபிடேட் அப்படிங்கிறது வந்து இப்படிதான் இருக்கணும். நம்ம ஃபுட்ல வந்து இந்த மேக்ரோஸ்ன்னு இருக்கு, இவ்வளவு கார்ப்ஸ் சாப்பிடணும், இவ்வளவு ப்ரோட்டீன் நம்ம உடம்புக்கு தேவைப்படுது, இவ்வளவு ஃபேட்ஸ் நமக்கு எவ்ரிடே தேவைப்படுது அப்படிங்கிற சிஸ்டம் வந்து வகுத்து நம்ம உடம்புக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் சாப்பிடுறது ஒண்ணு. இன்னொன்னு என் வாழ்க்கையை நான் ஒழுங்கா வாழணும் அப்படிங்கிறது இதுல இருந்து தெரிஞ்சுக்கிட்டேன்.
ரொம்ப ரொம்ப நன்றி தென்றல் சார் உங்க டைமுக்கு.
சார் ரொம்ப நன்றி சார். கண்டிப்பா sir.
Wish you all the very best உங்க லைஃப்லையும் மென்மேலும் உயர வாழ்த்துக்கள்.
Thanks a lot sir.
எப்போ வேணாலும் உங்களுக்கு டயட் கன்சல்டன்சி வேணும்னா நீங்கள் எப்போ வேணால் எனக்கு கூப்பிடலாம்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா Sir.
We are ready to serve you.
Thank you.
Thank you, thank you.